டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்புல என்ன சொன்னாருன்னு சொன்னா, அதை நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த சீஸ்ஃபயருடைய முதல் கட்டத்தை ஈரான் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. ஈரான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேல் தான் அட்டாக் கடைசியா நடத்தி அந்த கெத்தை வச்சுக்கிருவாங்களா, நாங்க தான் கடைசியில ஈரானுக்கு அடிச்சோம் அப்படின்னு வைக்கிறதுக்காக சொன்னாங்க. ஈரான் தான் கடைசி அடியை அடித்திருக்கிறார்கள். எனவே ஈரான் தன் மீது தாக்கிய இஸ்ரேலை துவம்சம் செய்திருக்கிறது, முழுமூச்சாக நின்று அடித்திருக்கிறது. அந்த அழிவுகளில் இன்னைக்கு அடிச்ச அடியை கூட நீங்க பார்க்கலாம், பாரி அழிவுகளாக மாறி இருக்கிறது. எல்லாவற்றையும் விட ஒண்ணு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம் என்னன்னா, இஸ்ரேல் மேல கை வைக்கலாமா, அமெரிக்காவை மீறி இஸ்ரேலுக்கு எவனா தாக்குதல் நடத்தலாமான்னா உலகத்தில் அப்படி நடத்தலாம் என்பதையும், ஈரானுங்கிறது நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நாடு கிடையாது. மிகப்பெரிய வல்லாதிக்கம் கொண்ட வல்லரசு நிலையில் இருக்கக்கூடிய ஆயுத பலம் கொண்ட எந்த நாட்டையும் அமெரிக்காவையே எதிர்த்து நிற்கிற பலம் கொண்டவர்கள் என்பதையும் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மிக தெளிவாக காட்டியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம புரிய முடிகிற.